Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாகம் எளிய முறையில் வழிபாடு எப்படி பண்ணலாம், வழிபட வேண்டிய நாள், நேரம், விரத முறை என்ன, வைகாசி விசாகத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படின்ற பழமொழி நமக்கே தெரியும். குன்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குமரன் இருப்பாரு அப்படின்றதும் நமக்கு தெரியும். முருகப்பெருமானை யாரு மனதார தொடர்ந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு செவ்வாயினால ஏற்படுற பாதிப்புகள் படிப்படியாக குறையும். சரவண பவ அப்படின்ற ஆறெழுத்து மந்திரத்தை நம்ம எத்தனை வாட்டி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அவலைகள் துன்பங்கள் எதுவுமே நம்மளை நெருங்காது. முருகா அப்படின்னு நம்ம சொன்னாலே போதும், நமக்கான வினைகள் நீங்கி நன்மை உண்டாகும். திதிகளில் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய திதியா இருக்கு. அதே மாதிரி முருகருக்குரிய நட்சத்திரம் கிருத்திகை, விசாகம், உத்திரம் இந்த நட்சத்திரங்களும் முருகருக்குரிய நட்சத்திரங்களா சொல்லப்படுது. பௌர்ணமி திதி முருகருக்குரியதாகவோ அல்லது சிவனுக்குரியதாகவோ முக்கிய விரத நாளாக கருதப்படுது. தைப்பூசம், பங்குனி உத்திரம் என ஒவ்வொரு விரத நாளும் முருகனுக்குரியதா சொல்லப்படுது. அதே மாதிரி தான் வைகாசி விசாகமும் முருகனுக்குரிய விரத நாள். வைகாசி விசாகத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆறு தாமரை பூ மேல விழுந்து அது ஆறு குழந்தையா முருகப்பெருமானா அவதரித்ததா சொல்லுது புராணம். அந்த ஆறு குழந்தையையும் வளர்த்தது கார்த்திகை பெண்கள். அவங்கள சிறப்பிக்கிற விதமா முருகனுக்குரிய நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரம் சொல்லப்படுது. முருகப்பெருமான் அவதரித்தது விசாக நட்சத்திரம் அப்படின்னு புராணம் சொன்னாலும் வைகாசி மாசத்துல பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் இணைந்த நாள்ல தான் முருகப்பெருமான் அவதரித்ததுனால வைகாசி விசாகத்தை உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. முருகப்பெருமான் ஏன் இத்தனை சிறப்பு மிக்கவர் அப்படின்னு பார்த்தோம்னா, தாயோட கருவுல அவரு தோன்றாம சிவனோட ஞானக்கண்ல இருந்து அவரு பிறந்ததுனால முருகப்பெருமான் ஞான பண்டிதனா போற்றப்படுறாரு. சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து ஆறு உருவங்களா தோன்றி அன்னை பார்வதியால ஆறு திருமுகங்களுடன் ஒரே உருவமா ஆறு முகமா காட்சி அளித்ததுனால சிவசக்தி சொரூபமா முருகப்பெருமான் கருதப்படுறாரு. சிவபெருமானோட மறு உருவம் முருகன். அவரோட கையில இருக்கிற வேல் சக்தியோட சொரூபமா கருதப்படுது. அதனாலதான் முருகப்பெருமானை வழிபட்டா முருகனோட அருளோட சேர்த்து சிவன், சக்தி இவங்க ரெண்டு பேர்த்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். முருகன் அவதரித்த வைகாசி விசாக நாள்ல விரதமிருந்து வழிபட்டா நம்மளோட வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நிச்சயம் அது நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இந்த வருஷம் வைகாசி விசாகம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மே இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு பதினேழுக்கு துவங்கி மே இருபத்தி மூணாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தெட்டு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. விசாக நட்சத்திரம் முழுவதுமா நிறைஞ்சிருக்கிற மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வைகாசி விசாகமா கருதப்படுது. இருந்தாலும் இந்த ரெண்டு நாளுமே விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திதி இருக்கிறதுனால சில கோயில்ல மே இருபத்தி ரெண்டாம் தேதியும் சில கோயில்ல மே இருபத்தி மூணாம் தேதியும் வைகாசி விசாக பெருவிழா நடக்கும். வைகாசி விசாகத்தோட விரத பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வைகாசி விசாகத்து அன்னைக்கு உலகம் முழுக்க முருக பக்தர்கள் பால் குடம் ஏந்தி முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது முருகப்பெருமானோட பக்தர்கள் செய்யறது வழக்கமா வச்சிருக்காங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஆன்றோரோட வாக்கு. நிறைய பேத்துக்கு இது நடந்திருக்கு. முக்கியமான விஷயம், எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோட செஞ்சா மட்டும்தான் அதற்கான பலன்கள் அப்படின்றதும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த நாள்ல மனதார முருகப்பெருமானை நினைச்சு அவங்களுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இதெல்லாம் பாராயணம் செஞ்சு மனமுருகி நம்ம முருகனை வழிபட்டோம் அப்படின்னா முருகரோட அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகரை எப்படி எளிய முறையில வீட்டுல வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ முன்னாடி நாளே நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்போம். விசாகத்து நாள் அன்னைக்கு பூஜை அறையில இருக்கிற சாமி படங்களுக்கெல்லாம் பூ சாத்திட்டு முருகப்பெருமானோட படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அழகாக அந்த முருகப்பெருமானோட படத்தை தொடச்சிட்டு சந்தன குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிக்கணும். ஒரு மனையில் சிகப்பு துணி விரிச்சிட்டு அதுக்கு மேலே முருகப்பெருமானோட படத்தை வச்சுட்டு ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதில் குங்குமம், அருகம்பில் பூ சாத்திட்டு விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை மனதார வழிபட்டுட்டு முருகருக்குரிய செவ்வரளி பூ இருந்துச்சு அப்படின்னா அதை சாத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வாசனை மிகுந்த பூக்களையும் நம்ம சாத்தலாம். முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஐந்து முக விளக்கேத்தி ஐந்து வகையான பழங்களை அர்ப்பணித்து கந்தனுக்கு பிடிச்ச அப்பமான கந்தரப்பத்தை இந்த நாளன்னைக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்பவே விசேஷம். அவருக்கு பிடிச்ச மாம்பழத்தையும் நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இதெல்லாம் பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்யறது ரொம்பவே சிறப்பு. உங்ககிட்ட முருகப்பெருமானோட விக்கிரகமோ இல்லை வேல் இருந்தாலும் இந்த நாள் அன்னைக்கு அபிஷேகம் செய்யறது கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும். ஸோ முருகரை வழிபட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே வந்துட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அன்னைக்கு பொழுதுக்கும் பால் பழம் வேணா எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறது இருக்க முடியாதது அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷனும் அவங்கவுங்க வேண்டுதல்களை பொறுத்து இருக்கு. ஆனால் இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு கட்டாயம் அவங்களோட விரதத்துக்குரிய பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். அன்றைய பொழுது முழுக்க விரதம் இருந்துட்டு சாயந்தரமா முருகப்பெருமானுக்கு வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி தீபதுப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் முருகரை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. கோயிலில் முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெயால் செய்கிற அபிஷேகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சகல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பசும்பாலால் செய்கிற அபிஷேகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆயுள் கூடும். பச்சரிசி மாவால் செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா கடன்கள் தீரும். பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்யறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினைச்சது நடக்கும். சர்க்கரையால் செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா எதிரிகள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. இளநீரால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வரம் கிடைக்கும். எலுமிச்சை பழத்தால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா யமபயம் நீங்கும். மாம்பழத்தால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா மகிழ்ச்சி தரும், செல்வ நிலை உயரும். திருநீரால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா புகழ் கிட்டும். அன்னத்தால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா அரசு வேலை கிடைப்பதற்கான ஆயத்தம் உண்டாகும். சந்தனத்தால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா சரும நோய் நீங்கும். பன்னீரால செய்கிற அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா செல்வம் சேரும். ஸோ முக்கியமாக கோயிலுக்கு போய் இந்த அபிஷேகங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். வைகாசி விசாகம் அப்படின்றது பத்து நாள் திருவிழாவாகவே கொண்டாடுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான நாள். கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லா விதமான வேண்டுதல்கள் எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த நாளை மிஸ் பண்ணாமல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.